தொல்காப்பியனுக்கும் என் வள்ளுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்த்தலை சாத்தனாருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்கள் ஐயா சொன்னது போல ஔவைக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த ஆசிரியர் பெருமகன் யாரடா? யார்? அவனையெல்லாம் உங்க பெரியார் தான் படிக்க வச்சாரடா. படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர். குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள். நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா, நீ ஐபிஎஸ் ஆயிருப்பியா? இவன் தான் அகாடமி வச்சு எங்களை படிக்க வச்சான். டேய் இவாடா, சைதை துரைசாமி எங்க ஐயாவாவது ஒரு அகாடமி வச்சு படிக்க வைக்கிற பல ஆயிரம் பேர் உருவாக்கிற. இந்த நாட்டில் அதிக குடிமை பணிக்கு போனவரை உருவாக்குன ஒரு தனி மகனின் அமைப்பு எங்க ஐயா சைதை துரைசாமி மனிதநேய அமைப்பு. அவரே சொல்றது இல்ல. என்ன நீ படிக்க வச்ச? பெண்ணிய உரிமை, பெண்ணிய உரிமை. என்ன உரிமை தெரியுமாடா? கணவன் இருக்கும் போதே மனைவி இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டால் விருப்பப்பட்டால் உறவு வைத்துக் கொள்ளலாம். அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது. இதாண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம். இதாண்டா இதாண்டா பெண்ணிய உரிமை. இன்னைக்கு திராவிட பெருந்தகை சுப சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார். காதல்ல என்னங்க கள்ள காதல், நல்ல காதல், எல்லாம் நல்ல காதல் தான். அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும். ஏன் என் பொண்டாட்டிக்கு வயசாகி போச்சு யாரும் பார்க்க மாட்டான்னா இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு. எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே. பைத்தியக்கார பல தாலி ஆறு தாலி ஆறு அடிமை சங்கிலி, அதான்டா அவன் கடைபிடிக்கிறான். குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான். பாருப்பா பாரு, கற்பப்பையாறு கற்பப்பையாறு, இதெல்லாம் முற்போக்காடா? டேய் முற்போக்காடா? வைத்தியக்கார.